வணக்கம். இன்றைய மருதமலர் உறவுகள் தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக தென்காசியிலிருந்து நெறியாளர் மாமன்னா தமிழ் தேவேந்திரன். எலியலூர் கிளையில் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக கொடியேற்று விழா. தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் நிறுவன தலைவர் தமிழின வேந்தர் மேதகு டாக்டர் பெ. ஜான் பாண்டியன் அவர்களின் ஆணைக்கிணங்க கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் வீரமங்கை அவர்களின் வழிகாட்டுதலோடு 25/9/2022 நேற்று காலை எலியலூர் கிளையில் ஒன்றிய இளைஞரணி தலைவர் இளையராஜா தலைமையில் மாவட்ட கழக பொறுப்பாளர்கள் ஐயா அம்பேத்கர் கொடியை உயர்த்தி பட்டியலில் இருந்து வெளியேறுவோம் என்று கோஷமிட்டு கொடியேற்று விழா இனிதே நிறைவடைந்தது.
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர் ஐயா அம்பேத்கர் அவர்கள் கொடியேற்றுவார்.
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், மாவீரன் ஜான் பாண்டியன், மாவீரன் ஜான் பாண்டியன், மாவீரன் ஜான் பாண்டியன். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம். பொதுச் செயலாளர் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் மாவீரன் ஜான் பாண்டியர். வெளியேறுவோம், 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 வெளியேறுவோம். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம். கழகத்தின் பொதுச் செயலாளர் வீரமங்கை, கழகத்தின் பொதுச் செயலாளர் வீரமங்கை, கழகத்தின் பொதுச் செயலாளர் வீரமங்கை. வெளியேறுவோம், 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 வெளியேறுவோம். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம்.
வளரும் தமிழகம் கட்சியின் தஞ்சை தெற்கு மாவட்ட ஆலோசனை கூட்டம். தஞ்சை தெற்கு மாவட்ட செயலாளர் மகேஸ்வரன் அவர்கள் தலைமையில் மாவட்ட அமைப்பு செயலாளர் ஜபகர் அலி அவர்களின் முன்னிலையில் தஞ்சை தெற்கு மாவட்ட ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் ஜே விவேகானந்தன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். இக்கூட்டத்தில் கட்சியின் அடுத்த கட்ட நகர்வுகள் மற்றும் ஆர்ப்பாட்டங்கள் குறித்து கலந்து ஆலோசிக்கப்பட்டது. வருகின்ற டிசம்பர் 6 அண்ணல் அம்பேத்கர் பிறந்த தினம் மற்றும் பாபர் மசூதி இடிப்பு தினத்தை முன்னிட்டு தஞ்சை தெற்கு மாவட்டம் சார்பில் மாபெரும் பொதுக்கூட்டம் நடத்த முடிவெடுக்கப்பட்டுள்ளது.
இந்த நிகழ்வின் போது மாநில தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் சே. வினேஷ், மாவட்ட மீனவரணி செயலாளர் ராஜா மாணிக்கம், மாவட்ட விவசாய அணி செயலாளர் பாக்கியராஜ், சேதுவாச்சத்திரம் ஒன்றிய பொறுப்பாளர் டைஸ் மற்றும் லெனின் கணேஷ், அதிரம்பட்டி நகர தலைவர் சவுந்தரராஜன், அதிரம்பட்டி நகர பொறுப்பாளர் மூர்த்தி மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மீண்டும் நெடுதூரம் நடைபயணம் மேற்கொண்ட டாக்டர் நந்தினி மல்லத்தி. நேற்று நெற்கட்டும் செவல் கிராமத்தினர் மற்றும் மாமன்னர் வெண்ணிக்காலாடியரின் வாரிசுகள் துணையோடு நெற்கட்டும் செவல் கிராமத்தில் உள்ள குளத்தில் உள்ள குடும்பன் கல்வெட்டுகள் படிவங்கள் எடுத்து அரசுக்கு அனுப்பி வைக்கும் முயற்சியில் களத்தில் டாக்டர் நந்தினி மல்லத்தி மற்றும் பல்வேறு ஆய்வாளர்கள் மற்றும் பேராசிரியர்கள் மற்றும் அரசு உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
பாத்தீங்களா? இந்த செல்லுல பார்க்க சொல்ல கரெக்டா எழுத்து தெரியுது.
ஆமாம்
குடும்பம் இருக்கு.
ஆமாம், வந்தோம். ஆனால் எல்லாம் யாரும் இது பண்ணலை.
இது கொஞ்சம் நல்லா திறங்க, தொடங்க, துணி எதுவும் பிரச்சனை தான்.
தலை.